Canada வில் புதிய டெம்பரரி ஒர்க் ப்ரோக்ராம் நேற்று முதல் ஆரம்பம்.
The program allows employers to keep workers on their payroll, in their jobs, without resorting to layoffs. It does.
இனிமேல் நீங்கள் வேலையை பற்றி கவலையே பட தேவையில்லை. பெனிஃபிட்டோட உங்களுக்கு வேலை நிச்சயமாக இருக்கும். நீங்கள் சீசனல் ஜாப் செய்வீங்களா இருந்தால் கூட உங்களுக்கு கூட ஜாப் ப்ரொடெக்ஷன் இருக்குது.
Yesterday, I spoke with President Trump.
இதுதான் கனேடியன் பிரைம் மினிஸ்டர் Justin ட்ரூடோவின் கடைசி பிரஸ் கான்ஃபரன்ஸ். வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் புதிய ஒரு பிரைம் மினிஸ்டரை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். டொனால்ட் Trump இன் டரஃபுக்கு எதிராக ஒன்டாரியோ பிரீமியர் Doug ஃபோர்டின் கடைசி ஆயுதம் திங்கள் முதல் ஆரம்பம்.
The last thing I want to do is turn out the lights. I'll put a tariff.
கனேடிய பார்டரை பாஸ் பண்ணினால் இதுதான் நிலைமை.
$95 for the amount of groceries she had.
They then said, okay, you spent 215 American, you are going to pay the tax in
Little டிஸ்டர்பண்டா என்ன?
Tariffs are about making America rich again and making America great again, and it's happening, and it will happen rather quickly. There'll be a little disturbance, but we're okay with that. It won't be much.
2 கிழமை, ஒரு மாதம், 6 மாதம், ஒரு வருஷம் பாதிக்கப்பட போகிறது சாதாரண மக்கள்தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஒன்டாரியோ கவர்மெண்ட் வந்து ஒரு டெம்பரரி ஒர்க் ப்ரோக்ராமை வந்து நேற்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து கோவிட்ல டைமில் உருவாக்கப்பட்ட அந்த சர்வ் ப்ரோக்ராம் மாதிரி இல்லை. இந்த ப்ரோக்ராம் 2007 2008 ரிசெஷன்லேயே நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் தான். இது எப்படி வேலை செய்ய முடியும் சொன்னால்,
In Canada, we protect our workers. So today, under my authority as Minister of Employment, Workforce Development and Labour, I'm announcing new temporary work-sharing measures that will come into effect today. Measures will help more employers and workers access the support they need to address the harm they have already suffered and the harm we foresee based on our current assessment. The program allows employers to keep workers on their payroll, in their jobs, without resorting to layoffs. It does this by temporarily reducing employee working hours during slower periods so that workers can stay on the books until normalcy returns, at which point they would return to work full-time. Workers to keep their jobs and the benefits that come with them.
நீங்கள் ஒன்றுக்குமே யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு வேலையும் இருக்கும், பெனிஃபிட்டும் அப்படியே இருக்கும். ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இங்கே நடக்க போகுது. அதாவது இந்த ட்ரேட் வார்னால எந்தெந்த கம்பெனிகள் வந்து பாதிக்கப்படுதோ அந்த கம்பெனிகள் ஒன்றுமே மூடுபடாது, ரன் பண்ணி கொண்டு தான் இருக்க போகுது. ஆனால் உங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் கொஞ்சம் குறைய போகுது. அதுக்காகத்தான் இந்த டெம்பரரி ஒர்க் ப்ரோக்ராமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
எப்படி இது நடைமுறைப்படுத்துறது பார்ப்போம். நீங்கள் 5 நாள் ஃபுல் டைமாக வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 4 நாள் வேலை இருக்கலாம், இல்லாட்டி 3 நாள் வேலை இருக்கலாம். அந்த வேலைக்கு போகாத 2 நாளுமே இந்த ப்ரோக்ராம், இந்த இன்சூரன்ஸ் ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு பே பண்ணும். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு பேமெண்ட் வந்து கொண்டே இருக்கும். ஸோ நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி 3 நாள், 2 நாள், 4 நாள் வேலை செஞ்சாலும் பெனிஃபிட்ஸ் அப்படியே இருக்கும், அதை தொடவே முடியாது. இந்த ப்ரோக்ராம் பிஸ்னஸ் செய்கிற கம்பெனிக்கும் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ண போகுது, தொழிலாளர்களுக்கும் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ அதனால் அவங்க உங்களுக்கு லே ஆஃப் தரவே முடியாது. எப்போ பழையபடி இந்த பிரச்சனை முடிஞ்சு இந்த tariff வந்து ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருதோ ஒரு வருடம் மட்டும் இந்த ப்ரோக்ராம் நீடிக்கும். இப்போ நீங்கள் ஒரு சீசனல் ஜாப் செய்கிறதா இருந்தால் கூட நீங்கள் கூட கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது Justin Trudeau ட இது கடைசி உரையாகத்தான் இருக்கும்.
Yesterday, I spoke with President Trump and I reiterated the facts. Our border is secure, and less than 1% of the illegal fentanyl entering the United States.
வார ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஒரு புதிய பிரைம் மினிஸ்டர் வந்து லிபரல் வந்து தேர்ந்தெடுக்க போகுது. அநேகமாக மாக்காணி தான் அதிக வாய்ப்பு இருக்குது வர்றதுக்கு. அப்படி வருவாரா இருந்தால் மேபி ட்ரூடோ வந்து பேக்கப் பண்ணி ஹெல்ப் பண்ணலாம் வழியே ட்ரூடோ நேரடியாக வந்து டொனால்ட் Trump ஓட இனிமேல் பேச்சுவார்த்தை நடத்த போகிறது இல்லை. அப்படியான ஒரு செய்தி தான் இப்போ வெளியில் வந்திருக்கு. இப்போ ஒரு சிலர் சொல்லலாம் வந்து ட்ரூடோவால் தான் இவ்வளோ பிரச்சனை வந்தது டொனால்ட் Trump உக்கு உண்டு. யார் வந்தாலுமே டொனால்ட் Trump உக்கு பிரச்சனை இருக்குது. ஏன் மக்கானி வந்தால் கூட இது 51வது ஸ்டேட்டாக அவர் கருதுவாரா இருந்தால் அவரை கூட அவங்க கவர்னர் தான் கூப்பிட போகிறாங்க. அவங்க எப்படியுமே கூப்பிட்டுட்டு போகட்டும், அதை பற்றி நாங்கள் ஒரியே பண்ண தேவையில்லை. வாரது வரட்டும், போகிறது போகட்டும், கனேடியன் ஸ்ட்ராங்காக நாங்கள் இருப்போம். அமெரிக்காவுக்கு வந்து Canada வோட கொஞ்சம் விளையாடி பார்க்கணும். அமெரிக்கா யானையாக இருந்தாலும் Canada எறும்பாக இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு பத்தி போட்டால் காணும், என்ன பெரிய ஒரு மிருகமாக இருந்தால் கூட. ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் பண்ணுமா இருந்தால் அமெரிக்காவுக்குமே நிறைய பிரச்சனை வரும். இதெல்லாம் நான் சொல்லல, ஃபுல் மீடியாவே இதை பற்றி தான் இப்போ பேசி கொண்டிருக்கு. ஒரு நாளும் வந்து சாதாரண மக்களுக்கான வேலைகளை பாதித்து ஒரு நாடு வந்து ரிச்சான கண்ட்ரியாக வந்ததே சரித்திரமே இல்லை. அப்படின்னு சொன்னால் ஒரு அரச ஆட்சியாக தான் அது இருக்கும். அதாவது அவங்க எல்லாமே அரசர் மாதிரி பெரிய பெரிய இதாக இருப்பாங்க, மிச்சம் எல்லாருமே அங்கே வேலை செய்கிற எல்லாமே அடிமையாக தான் இருக்கிறாங்க. அப்படித்தான் அந்த பார்லிமெண்ட்டே அப்படித்தான் இருக்குது. எவ்வளோத்துக்கு எவ்வளவு டொனால்ட் Trump பொய்களை சொல்கிறாரோ அதுகளுக்கு ஏற்ற மாதிரி பின்னாலேருந்து கை கட்டி கொண்டு தான் இருக்கிறாங்க. அடிமையாக தான் அந்த பார்லிமெண்ட்டையே அவர் நடத்தி வருகின்றார். அப்போ அங்கே இருக்கிற மக்களை அவர் எப்படி நடத்துவார் என்று வெளிப்படையாகவே எல்லாருக்குமே இப்போ தெரிய வேண்டி வந்துள்ளது. அடுத்தது டொனால்ட் Trump இன் புல்லிங்கான tariff அதிகரித்து கொண்டு போனால் ஒன்டாரியோ பிரீமியர் Doug ford அவர்கள் கூறியுள்ளது, வரும் திங்கக்கிழமையிலிருந்து அமெரிக்காவில் உள்ள நியூயார்க், மிச்சிகன், மினிசோடா போன்ற நகரத்துக்கு பவர், அதாவது எலக்ட்ரிசிட்டியில் ப்ரைஸை வந்து 25% அதிகரிக்க போகிறதா கூறியுள்ளார். வேர்ஸ்ட் கம் வேர்ஸ்ட், பவரையே கட் பண்ணி 1.5 மில்லியன் அமெரிக்கன் பீப்புளுக்கே பவரே இல்லாத மாதிரி செய்வன் என்று சொல்லியுள்ளார்.
The last thing I want to do is turn out the lights. I'll put a tariff. But let's straighten this out. But that's a tool in my toolbox.
And to the American homeowner in Minnesota or New York or somewhere else that gets its power from electricity, they're going to see the electric bill in a month and they're going to realize, whoa, a lot more expensive than it was.
Yes. Yes.
What you tell them?
That's correct.
ஆனால் Canada அந்த அளவுக்கு போகுமோ தெரியாது. அமெரிக்கா கிரீன்லேண்டை வந்து கைப்பற்றும் என்று சொல்லும் பொழுதே மக்கள் கைத்தட்டி கொண்டிருந்தாங்க. அவ்வளோத்துக்கு கேவலமாக Canada வந்து நடக்கவே நடக்காது. ஒரு மனிதாபிமான தான் பார்க்கும், அங்கே உள்ள மக்களை தான் பார்ப்பாங்க வழியே டொனால்ட் Trump ஐ வந்து Canada பார்க்கவே பார்க்காது. எவ்வளோத்துக்கு எவ்வளவு Canada ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளவுக்கு ஹெல்ப் பண்ணும். வேர்ஸ் கம் வேர்ஸ், இந்த பவரை கட் பண்ணி தான் ஆக வேணும் என்று சொன்னால் கட் பண்ணியே ஆக வேணும். ஆனால் கட் பண்ணிட்டு Canada கை தட்டவே தட்டாது.
And I also have a message tonight for the incredible people of Greenland. And I think we're going to get it. One way or the other, we're going to get it.
அடுத்தது, தேவையில்லாமல் அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ணி க்ரோசரி பொருட்களையோ எந்த விதமான அமெரிக்கன் பொருட்களை வாங்கிட்டு Canada க்குள்ள வருவீங்களா இருந்தால் உங்களுக்குமே இந்த நிலைமை தான்.
Crossing the border for groceries and fuel has normally been cheaper. Not anymore. And the process is confusing.
When we got to the border, they handed us a yellow slip and asked us to come in. And I said, what is it for? Because there is no taxes or anything on groceries. They're exempt. And they said, due to the tariffs.
She says everyone coming into Canada at the Aldergrove border crossing was told to go inside, where border agents initially asked them to go through every item to figure out if it was made in America. Bellick was then given a bill of $295 for the amount of groceries she had.
They then said, okay, you spent 215 American, you are going to pay the tax in Canadian. So then they converted my 215 into 315 Canadian. Then they taxed me on 315 Canadian, 25%. Then they charged me duty. Then they tried to charge me tax on top of the tariff, and that's how they got to the 295.
215 American dollar அளவுக்கு க்ரோசரி பொருட்களை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதை கன்வெர்ட் பண்ணி $315 வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறாங்க கெனடியன் மணிக்கு, ப்ளஸ் டியூட்டி பே பண்ணியிருக்கிறாங்க. அந்த டியூட்டிக்கு ஒரு டேக்ஸ், அந்த தொகைக்கு tariff 25% வரியை மேலதிகமாக அறவிட்டு அந்த 25 வீதத்துக்குமே இன்னும் ஒரு டேக்ஸை பே பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் இப்போ குழம்பி சொல்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இதில் வேர்த்தே இல்லை. கடைசியாக வந்து 70 78 டாலரை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இனிமேல் நாங்கள் இதை செய்ய மாட்டோம், எங்களுக்கு இது தெரியாது, நடைமுறைப்படுத்தப்பட்டது, க்ரோசரி பொருட்களுக்கு டேக்ஸ் இருக்குன்ட்டு தங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி ஏதோ தப்பி வந்துட்டாங்க. ஆனால் இனிமேல் வேர்த் இல்லை, அப்படி நடக்கவே நடக்காது. தேவையில்லாமல் போய் பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. 2 அன்னாசி பழம் வாங்கினா கூட நீங்கள் ரிசீட் வச்சுருக்கணும் போர்டரில். நீங்கள் கேஸ் அடிச்சிருந்தா கூட, ஈவன் ஆப்பிள் பேயில் பே பண்ணியிருந்தா கூட நீங்கள் ரிசீட் காட்டியே ஆகணும். அதை கூட செக் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதுக்கு ஸ்ட்ரிக்டாக தான் இப்போ போர்டர் இருக்குது. ஸோ வேர்த் இல்லை நீங்கள் போய் ஒரு சாமான்களை அங்கேருந்து கொண்டு வரது. ஏண்டா நிறைய பணங்களை வந்து நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் யாருமே இப்போ அமெரிக்காவுக்கு போக விரும்புகிறாங்க இல்லை. நார்மலாக அமெரிக்கன் பார்டரை பாஸ் பண்ணி வீக்கெண்டுக்கு சும்மா ஒரு கெட் டுகெதர் இல்லை ஒரு ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வருவாங்க. இப்போ யாருமே போகிறது இல்லை. கனேடிய மக்களுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கனடிய மக்கள் வெறுக்கிறது டொனால்ட் ட்ரம்பையும் அவருடைய பாலிசியும் தான். ஒரு டெரஃப்ன்றது வந்து ரிச் பீப்புளை தான் ரிச்சாக்கும் வழியை புவர் பீப்புளை வந்து புவராக தான் கொண்டு போய் முடியும், இல்லாமல் தான் போக போகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவர் இது வேர்ஹவுஸை வச்சிருக்கிறார். இங்கே அவக்காடோ வருது மெக்சிகோலேருந்து, லைம் பாக்ஸஸ் எல்லாம் வருது மெக்சிகோலேருந்து. நார்மலாக ஒரு லைம் பாக்ஸ் வந்து $25. இந்த tariff ப்ளஸ் டேக்ஸ் வரியினால் ஒரு லைம் பாக்ஸ் வந்து இப்போ 37 38 டாலருக்கு தான் இப்போ வெளியில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு வந்து இவர் கொடுக்கணும். இந்த $25 பாக்ஸை வந்து $38க்கு டிஸ்ட்ரிபியூட்டரை கொடுத்தா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் போய் கடைகளுக்கு அதை கொடுக்கும் பொழுது இன்னும் அதிகமான பணத்துக்கு தான் அவர் கொடுக்க வேணும். மொத்தத்தில் $25க்கு வாங்கின இந்த பாக்ஸ் கடையில் விற்க போகிறாங்க $45க்கு. மக்கள் $45 கொடுத்து ஒரு பாக்ஸை வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் இங்கே வந்து வியாபாரம் வந்து நஷ்டப்படுறாங்க. இவ்வளோ பாக்ஸையும் வாங்கி விற்க முடியாமல் போனால் இந்த வேர் ஹவுஸ் ஓனருக்கு வந்து இந்த கம்பெனியை வந்து தொடர்ந்து நடத்த முடியாது. டொனால்ட் Trump என்ன சொல்கிறாருன்னு சொன்னால்,
Tariffs are about making America rich again and making America great again, and it's happening, and it will happen rather quickly. There'll be a little disturbance, but we're okay with that. It won't be much. No, you're not. Oh.
சரி, இந்த லிட்டில் டிஸ்டர்பன்ஸ் எவ்வளவு காலம்? 2 கிழமையா, ஒரு மாதமா, 6 மாதமா, ஒரு வருடமா? எவ்வளோ நாள் எடுக்கும் இந்த லிட்டில் டிஸ்டர்ப்? போட்ட டெரஃபே போஸ்ட் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி மக்களை போட்டு குழப்பி அடிக்கிறீங்க. இந்த சாதாரண மக்களோட வாழ்க்கை தான் என்ன ஆறுது? இதனால தான் ஃபார்மர்ஸ் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஃபார்மர்ஸ்க்கான வரியை வந்து 25லேருந்து 10ஆக குறைக்கப்பட்டுள்ளது. இதுதான் இப்போ அங்கே இருக்கிற பிரச்சனை. எந்த ஒரு பெரிய ஃபைனான்ஸ் மினிஸ்டரோ அசிஸ்டனோ பிரைம் மினிஸ்டரோ யாரையும் கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் இந்த பிரச்சனைண்டு. அவங்க எல்லாருமே 5 மில்லியன் 30 மில்லியன் உழைக்கிறவங்க. அவங்களுக்கு வந்து இந்த சிறு தொழிலுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லாமே அவங்களுக்கு சின்ன காசாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு தெரியும் டெய்லி அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பாக்ஸஸை தூக்கி கொண்டு வந்து போட்டு எவ்வளோ பாக்ஸ் விற்கப்படுது, எவ்வளோ பாக்ஸ் வந்து அழுகி பழதாக போகுது, இதால் வியாபாரத்தில் எவ்வளோ நஷ்டம் என்று அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதனால தான் எப்பயுமே ரிச் ரிச்சாக இருக்கிறாங்க, புவர் புவராக இருக்கிறாங்க. இந்த ரிச் ரிச்சாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த புவர் பீப்புள்கிட்ட நம்பி ஓட் பண்ணினதால தான் அவங்க எல்லாமே இன்றைக்குமே ரிச்சாக இருக்கிறாங்க. ஒரு தடவை வந்து இந்த டெரஃபை போட்டு 2020 பிரச்சனைப்பட்டு வெளியில் போய் இந்த முறையும் வந்து அமெரிக்காவை ரிச் ஆக்குறேன்னு தான் சொல்கிறாங்க ஒழிய அமெரிக்காவில் இருக்கிற சாதாரண மக்களை ஒரு நாளுமே ரிச் ஆக்க முடியாது. இது அமெரிக்கா மட்டுமில்லை, உலகத்தில் எந்த நாட்டை பார்த்தாலுமே இதே பிரச்சனை தான். பில்டிங்கை கட்டி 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 நாட்டை தான் அது அபிவிருத்தி செஞ்சு கொண்டு வராங்க இல்லையா, நாட்டு மக்கள் அங்கே சாதாரணமாக வேலை செய்கிற மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.